ஆத்தா ஆத்தா ஆத்தா
ஆத்தா சட்டி எங்கப்பா?
ஆத்தா ஆத்தா மசுரு ஆத்தா மசுரு ஆத்தா என்னைய புடிங்கி புடிங்கி மசுரு பூரா போச்சு ஆத்தா.
மகனே. ஆத்தா சட்டி எங்கப்பா?
இல்லத்தா, நீ யாரு, எங்கேருந்து வார, இந்த ஊருக்கு எதுக்கு வார சொல்லாத்தா.
ஆத்தா என் மக்களை பூரா பார்க்க வந்திருக்கனப்பா.
என்ன
அண்ணே ரேடியோ செட்டுக்காரனே, இவன் தனியாக வேண்ட நீங்கள் காசு வாங்கிங்க. இவன் சம்பளம்லாம் என்கிட்ட இல்லை.
எவ்வளோ?
எனக்கு கொடுத்த 2 கோட்ரு முடிஞ்சு போச்சு.
இது 10 ரூபா, இது 10 லட்ச ரூபா ஆகும்.
இவன் சம்பளம் அவ்வளோதான்.
ஏன் துணி வச்சு ஒட்டிக்கிறியா? ஏ ஏன்டா டேய், பஸ்ஸை வச்சு ஒட்டிருக்காங்க அவன்.
ஆத்தா மக்களை பூரா பார்க்க வந்திருக்கனப்பா.
ஆ இரு இரு இரு, ஓத்தா குத்தா மலை இரு. ஏன் ஒரு ஊரில் ஏமாத்தி போனால் ஒரு ஊரில் சம்பாதிக்கணும், சும்மா இருக்கணும். ஆத்தா ஆத்தா ஆத்தா, இந்த ஊருக்கு வந்திருக்க, நீ யாரு?
மகனே. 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 ஆமா.
நீ யாரு? இந்த ஊருக்கு எதுக்கு வந்திருக்க?
ஆத்தா
யாரை பார்க்க வந்திருக்க? யாரை பார்க்க வந்திருக்க?
நான் பெத்த மக்களை பூரா பார்க்க வந்திருக்கனப்பா.
ஆத்தா ஆத்தா, ஆ
மகனே. மகனே. நான் பெத்த மக்களை பூரா பார்க்க வந்திருக்கனப்பா.
இதுதான் நீ பெத்த பிள்ளையா?
ஆமாப்பா.
ஆ ஆத்தா பார்த்தீங்களா? ஆத்தா கொல்ல ஜோதி நம்மளை பார்க்குது. இதை போல நம்ம பெத்தாளா? நீ பெத்த ஆத்தா.
ம். மகனே.
ஆத்தா ஆத்தா எல்லாத்தையும் பெத்த ஆத்தா, இதையுமே பெத்த
மகனே. ஆ. இதான்ப்பா என் மூத்த மையன்.
ஆத்தா. செத்து இருப்பி ஆத்தா.
மகனே, மகனே,
ஆத்தா.
மகனே, மகனே.
ஆத்தா. ஆத்தா, சொல்லு ஆத்தா.
ஆத்தாளுக்கு இந்த ஊர்ல ஒரு குறை இருக்கப்பா.
தெரியும், எனக்கு தெரியும். இந்த பம்பக்கார என்னை பற்றி எனக்கு தெரியும். ஆத்தா, உன் ஊரு அவன் ஊரு கரெக்டாக இருக்காத்தா. ஏய், இருக்கா இல்லையா? இங்க வா, இங்க. ஏப்பா, ஆத்தா இதை பார்த்தியா? ஆத்தா இதை பார்த்தியா? அவன் இதை பார்த்தியா? எப்படி இருக்கு? சூப்பர் ஆத்தா.
மகனே, மகனே.
ஆத்தா. ஆத்தா.
ஒரு ஃபோட்டோ எடு.
ஆத்தா, ஆத்தா சொல்லு ஆத்தா.
அப்படி தலையில் வச்சுக்க ஒரு ஃபோட்டோ எடு.
ஆத்தாளுக்கு இந்த ஊர்ல ஒரு குறை இருக்கப்பா.
டக்குனு டக்குனு ஃபோட்டோ எடு.
சரி.
சரி எடு, அதை இறக்கிறேன்.
இங்க வா. ஆத்தா ஒன்னே சொல்லுது. ஏய் ஆத்தா, வர ஆத்தா.
ஒரு குறை இருக்கப்பா.
ஆத்தா.
மகனே, மகனே.
ஆத்தா. நைட்டு போன உன் தன்னால நான் தாத்தா இருக்கேன்.
நீதான் இருக்கியா?
எவனும் உன்னை செய்யல ஆத்தா. ஆத்தா.
மகனே.
ஆளு குறை செய்யல ஆத்தா.
ம்.
ஆத்தா, என் மங்காளி போய் வந்தான்.
ஆ.
என் மங்காளி போய் போன வருஷம் பார்த்தேன்.
ம்.
இந்த வருஷம் என் ஐயா அப்பே அப்பே ஐயா ஐயா ஒன்று, தாத்தா ஒன்று, பங்காளி பிள்ளைங்க மூத்த தலைவே மொதல் வருஷம் பூசாரிக்கு பூசன்
ஆத்தாளுக்கு ஒரு குறை இருக்கப்பா.
இருத்தா. ரெண்டாவது வருஷம் இளையமே பூசை பார்க்கணும். ஆத்தா மூத்த மண்ணின் ஒரு
டேய் உளறாத மயிறு, ஆத்தா என்ன சொல்லுதுன்னு கேளு.
ஆத்தாலாம் கேட்காது. இன்னும் 4 மணி இருக்கு, இரு. 5 மணிக்கு தான் முடிப்போம். ஏன் எல்லாம் அப்படியே இருக்குல்ல ஆத்தா.
மகனே.
ரெண்டாவது வருஷம் எங்க அப்பே, எங்க அப்பே பங்காளி நான் வச்சிருந்தேன்.
சரி.
போன ஆத்தா தண்ணி பார்த்தா
ஆத்தாளுக்கு வைக்கிற வைக்கிற மென்னுங்கள நீங்க வைக்காமத்தா போனீங்களே.
வைக்கிற வைக்கிற பெண்ணுங்களை நீங்க வைக்காம தான் போனீங்களே.